ஆபஸ்தம்ப க்ருஹ்ய ஸூத்ர நூல். இந்த நூல் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான நூலாக கருதப்பட வேண்டியிருக்கு. காரணம், தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான வைதிகர்கள் வந்து கிருஷ்ண யஜுர்வேதத்தை ஃபாலோ பண்ணுறவங்களா இருக்காங்க. அதாவது யஜுர்வேதத்தை ரெண்டா ரெண்டு சாகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து சுக்ல யஜுர்வேதம், இன்னொன்று வந்து கிருஷ்ண யஜுர்வேதம். இந்த கிருஷ்ண யஜுர்வேதத்தை ஃபாலோ பண்ணுறவங்க தான் பெரும்பாலும் தென்னிந்தியாவில் இருக்காங்க. அவங்களுக்கான ஒரு சூத்திரதாரி தான் இந்த ஆபஸ்தம்ப மகரிஷி. இந்த ஆபஸ்தம்ப மகரிஷியோட பேரில் வழங்கப்படுற ஒரு முக்கியமான நூல் தான் இந்த ஆபஸ்தம்ப க்ருஹ்ய ஸூத்ர நூல். இந்த நூலை பின்பற்றி தான் இந்த வைத்தியர்கள் இன்றளவுக்கும் நாற்பதுக்கும் மேற்பட்ட கர்மானுஷ்டானங்கள், சம்ஸ்காரங்களை செய்துட்டு வராங்க. அதாவது சடங்குகளை பிறக்கிறதுக்கு முன்னாடி பிறக்கிறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய சடங்குகள்லேருந்து இறப்பு வரைக்கும் ஒரு மனுஷன் செய்ய வேண்டிய சடங்குகள் இருக்கு இல்லையா, அதுதான் இந்த நாற்பது கர்மானுஷ்டானங்களும் இந்த சம்ஸ்காரங்களும். அதுவும் வைத்தியர்கள் பின்பற்ற வேண்டிய ஒரு விதிமுறைகளாக இருக்கக்கூடிய சடங்குகள். இந்த சடங்குகளை பற்றி பேசுகிறது தான் இந்த ஆபஸ்தம்ப க்ருஹ்ய ஸூத்ர நூல். இதில் சொல்லப்பட்ட இரண்டு முக்கியமான கர்மாக்களை பற்றி இந்த காணொலியில் உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். அது என்னென்னா, ஒன்று, வ அதாவது விவாகம் பண்ணின வைதிகர்கள் இருக்காங்கல்ல, அந்த வைதிகர்களோட மனைவிமார்கள் இருக்காங்கல்ல, அந்த மனைவிகள் தங்களுடைய புருஷனை விட்டுட்டு வேற ஒரு பர புருஷனை வந்து விரும்பினாங்க, காம இச்சையோட அவங்க கூட அவங்க கூட உறவு வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு ஒரு கர்மா சொல்லப்பட்டிருக்கு இந்த ஆபஸ்தம்ப க்ருஹ்ய ஸூத்ர நூலில். அது என்ன அப்படின்னா, இந்த வைதிகர் என்ன பண்ணணும் அப்படின்னா, உயிரோடு இருக்கக்கூடிய ஸ்தூலா டாரிகா அப்படின்னு சொல்லக்கூடிய பூரான் பூ இருக்கு இல்லையா, அந்த பூரானை வந்து உயிரோட கொண்டு வந்து அதை நசித்து அதில் ஒரு சூர்ணம் பண்ணணும். சூர்ணம் பண்ணி, சூர்ணம்னா அதை பொடியாக்கணும். பொடியாக்கி அதை வந்து தூங்கிட்டு இருக்கக்கூடிய தன்னோட மனைவியோட மர்மஸ்தானத்தில் அதை பூசிடணும். அப்படி பூசிட்டா அந்த மனைவியானவளுக்கு பர புருஷன் மேலே இருக்கக்கூடிய காம இச்சை வந்து போயிடும் அப்படின்னு சொல்லி இந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு கர்மாங்க. இன்னொரு கர்மா என்ன அப்படின்னா, அதை வேலை பார்க்குற வேலைக்காரன் இருக்கான்ல, அந்த வைதிகர்கிட்ட தாசனாக இருக்கக்கூடிய அந்த வேலைக்காரன் வந்து வேற ஒரு எஜமானனை நோக்கி இவன் போகாமல் இருக்கணும் அப்படின்னா அவனுக்காக செய்ய வேண்டிய ஒரு கர்மா சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா, உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு பசுமாட்டை கொன்று அதில் இருக்கக்கூடிய கொம்பு இருக்குல்ல, அந்த பசுமாட்டோட கொம்பை எடுத்துகிட்டு வந்து அந்த கொம்பில் வந்து இந்த வைதிகர் தன்னோட சிறுநீரை கழித்து சிறுநீரை கழிச்சிட்டு அந்த தூங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த தாசன், அந்த வேலைக்காரன் இருக்கான் இல்லையா, அவன் மேலே வந்து ஒரு மந்திரத்தை பிரயோகம் பண்ணி அதையும் சொல்லிவிட்டு இவன் மேலே வந்து அந்த சிறுநீரை மூணு தடவை வந்து மேலே தெளிக்கணும் அவனோட உடம்புல. அப்படி தெளிச்சிட்டோம் அப்படின்னா வேற ஒரு எஜமானனை நோக்கி இவன் இந்த வேலைக்காரன் போக மாட்டான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இப்படி அடிப்படையில் நாற்பதுக்கும் மேற்பட்ட கர்மா அனுஷ்டானங்கள் இந்த நூல் பேசுது. முன்னாடி சொன்ன மாதிரி க குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி க அதாவது கர்ப்பதானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சடங்கு செய்கிறாங்க. அப்புறம் ஆண் குழந்தை மட்டும்தான் தன்னுடைய வாரிசாக பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக பும்சவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கர்மாவை செய்கிறாங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு சடங்குல இருந்து அதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நாமகரணம்னு சொல்லுவோம் இல்லையா, பேர் வைக்கிறதுக்கான ஒரு சடங்கு, அதிலிருந்து அப்புறம் முத முதல்ல திட உணவு, திட ஒரு சாலிட் ஃபுட்டை வந்து ஊட்டுறாங்கல்ல குழந்தைக்கு, அது வந்து அன்னப்பிரசனம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சடங்குலேருந்து அதுக்கப்புறம் வந்து உபநயனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பூணூல் கல்யாணம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து அப்புறம் கல்யாணம்னு சொல்லக்கூடிய விவாகம், அதிலிருந்து அதுக்கப்புறம் கடைசி இறப்பு வரைக்கும்னா அபரகார் அபரகர்மான்னு சொல்லுவாங்க. அந்த அபரகர்மாவாக இந்த திதி தர்ப்பணம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, அது வரைக்கும் தான் மொத்த எண்ணிக்கை வந்து நாற்பதுக்கு மேலே இருக்குங்க. அந்த சடங்குகளை பற்றி தான் அந்த நூல் பேசுது. தமிழில் இந்த நூல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வெளிவந்திருக்கு. இது யார் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய வேத தர்மசாஸ்திர பரிபாலன சபை அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒரு சபையார் வந்து காஞ்சி பெரியவா இருந்தார் இல்லையா, அவரோட ஆசையின் நிமித்தமாக இந்த நூலை வெளியிட்டிருக்கிறாங்க. சரிங்களா? இந்த நூலுக்கு முகவுரையும் முடிவுரையும் எழுதினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்து மதம் எங்கே போகிறது தாத்தாச்சாரியார் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இந்த நூலுக்கு முன்னுரையும் முடிவுரையும் எழுதியிருக்கிறார். முடிஞ்சவங்க இந்த நூலோட விஷயத்தை பற்றி மேலும் தகவல் தெரியணும் அப்படின்னா என்னுடைய நூலில் வில்லங்க கர்மா அப்படிங்கிற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன். அதே தாண்டி இணையத்திலையும் இந்த நூல் எளிதாக கிடைக்குது. நன்றி, வணக்கம்.